அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். பிரைடல் மேக்கப் அப்படிங்கிற பேர்ல அந்த மேக்கப் செய்யப்படுகிற பெண் பிள்ளைகள், அதான் நிக்காஹ் மணப்பெண்கள், அவங்களுடைய அனுமதியோடையோ அனுமதி இல்லாமலேயோ மொத்தத்தில் பெண் பிள்ளைகளுடைய அலங்கார புகைப்படங்களை அவங்களோட வீடியோஸை வெளியிட்டு அதிலிருந்து தங்களுடைய பிஸ்னஸையும் ப்ராஃபிட்டையும் அப்படிங்கிற விஷயத்துக்காக அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படிங்கிற திருக்குரானுக்கு எதிரான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கு எதிரான ஒரு போரை நாம் தொடங்கியிருக்கிறோம். இதற்கான விழிப்புணர்வு பரப்புரையும் நாம் தொடங்கியிருக்கிறோம். குறைஞ்சது 2 லட்சம் நோட்டீஸாவது அச்சடிச்சு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த வேலையை செய்யாதீர்கள் என்ற பரப்புரையை நம்ம சமூகத்துக்கு கொடுக்கணும்னு நம்ம நியத்து வச்சிருக்கோம். அப்படி நாங்கள் பொதுநல வழக்கை போட போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நேற்றைக்கு சில பதிவுகள் இட்டிருந்தோம். ஒரு 10 ஊர்ல இருந்து எல்லாமே போட்டோஸ் எல்லாத்துலயும் இருக்கு. பிரைவேட்ல இருந்தாலும் போட்டோஸ் வெளியே எடுத்து போட முடியும். பிரைவேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள பார்த்தா 1000 பேர் இருக்காங்களாம். இது என்ன பிரைவேட்டு? பிரைவேட் அக்கௌண்ட்ல நாங்கள் 10 பேர் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இருக்கோம் அப்படின்னா அது ஒரு பிரைவேட் அக்கௌண்ட்னு ஒத்துக்கலாம். 1000 பேர் இருக்காங்களா, இது என்ன பிரைவேட் அக்கௌண்ட் அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் ஒரு 10 ஊர்ல இருந்து செலக்ட் பண்ண முதல் கட்டமாக தீவிரமாக இந்த விஷயங்களை நம்ம பிரச்சாரம் பண்ண தொடங்கியிருக்கோம். இதுக்கான கேஸ் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நகர்வதற்கு நம்ம தொடங்கியிருக்கோம். அல்லாஹ் இதற்கான நேரடியான உதவிகளை செய்யணும். சில பேர் சொல்றாங்க, இப்படியெல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்களே, நாங்க எங்களோட பேஜ்ல போட்டிருந்ததை எடுத்து நீங்க உங்களோட பேஜ்ல எடுத்து நிறைய பேருக்கு காட்டுற மாதிரி போட்டுட்டீங்களே, இதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது அப்படின்னு. அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அதுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய ஆற்றலை அல்லாஹ்வே வழங்குகிறான். அதற்கான திட்டமிடலை அவனே செய்கிறான். நீங்க வந்து எனக்கு எதிராக மான நஷ்ட வழக்கு, அவதூறு வழக்கு அப்படிலாம் போடுவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கிறீங்க. அப்படி நீங்க வழக்கு போடணும் அப்படின்னா நீங்க அல்லாஹ்ட்ட தான் வழக்கு போடணும், அல்லாஹ்வை எதிர்த்து தான் வழக்கு போடணும். ஏன்னா நீங்க செஞ்சு கொண்டிருக்கிற வேலை அல்லாஹ்வுக்கு எதிராக தூக்கி இருக்கிற போர் வாழ்ங்கிறது தெரியாம நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அலங்காரத்தை வெளிக்காட்டுவதுங்கிறது ஒரு போட்டோ எடுத்து ஒருத்தருக்கு காமிச்சாலும் வெளிக்காட்டினதுதான் தெரியாத நபர்களுக்கு. 1000 பேரை ஃபாலோயர்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு 1000 பேரை வச்சுக்கிட்டு பிரைவேட்டுக்குள்ளதான் நாங்கள் போட்டிருக்கோம்னு சொல்றது என்ன மாதிரியான பிரைவேட் என்ன பப்ளிக் என்ன? அலங்காரத்தை வெளியே காட்டக்கூடாது அப்படின்னா இந்த பெண் பிள்ளைகள்கிட்ட இருந்து நாங்கள் அனுமதி வாங்கித்தான் போட்டிருக்கோம்னா எப்படி நீங்க அனுமதி கொடுக்குறீங்க? இந்த கேள்வியை கேட்பதற்கு நீ யார் என்ற கேள்விகள் என்னை நோக்கி நிறைய வருது. அதை பற்றி எந்த கவலையும் எங்களுக்கு இல்லை. நன்மையை விதைக்கும், தீமையை தடுக்கவும், வட்டிக்கு எதிராக, வரதட்சணைக்கு எதிராக, வசீகர உடை அலங்காரத்திற்கு எதிராக அப்படிங்கிற இந்த பரப்புரை, இந்த 3 வகரங்களும் இந்த சமூகத்திலிருந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த சமூகம் சீர்திருத்தமா ஒழுக்கமா ஒழுங்கா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுதான் இஸ்லாமிய ஷரியத் சொல்லக்கூடிய விஷயம். அதுக்காக ஒழிக்க வேண்டிய, போராட வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இதுல இன்ஸ்டாகிராம்ல ஒரு அருமையான செய்தியும் அதற்கு ஒருத்தவங்க கொடுத்த பதிலுமா தான் இன்னைக்கு இருக்கு வீடியோல நம்ம பாக்குறோம். என்னோட இந்த நடவடிக்கைகளுக்கு பிறகு ஒருத்தவங்க எழுதுறாங்க, ஒரு பெண் தான் எழுதுவதை போல அவங்க ஐடியில இருக்க பேரும் ஒரு பெண்ணுன்னு தான் காட்டுது.
இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: முஸ்லீம் ஒரு முஸ்லீமின் சகோதரர், அவர் அவரை ஒடுக்குவதில்லை, அவரை நாசமாக்குவதில்லை. யார் தனது சகோதரரின் தேவைகளை பற்றி கவலைப்படுகிறாரோ அல்லாஹ் அவருடைய தேவைகளை பற்றி கவலைப்படுகிறான். யார் ஒரு முஸ்லீமின் சுமையை நீக்குகிறாரோ அல்லாஹ் அவருடைய மறுமை நாளின் சுமையை நீக்குகிறான். யார் ஒரு முஸ்லீமின் குறைகளை மறைக்கிறாரோ அல்லாஹ் அவருடைய மறுமை நாளில் குறைகளை மறைப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இஸ்லாத்தில் ஒருவரின் தவறை மறைப்பது ஒரு உன்னதமான செயலாக மட்டுமல்லாமல் வெகுமதி அளிக்கப்படும் செயலாகவும் கருதப்படுகிறது. இஸ்லாத்தின் போதனைகளில் வேறொருவரின் தவறு அல்லது மீறல் ஒரு கருணை செயலாக கருதப்படுவதால் அதை மறைப்பது பரிந்துரைக்கப்படுகிறது. குர்ஆன் சுன்னாவுக்கு எதிராக மற்றவர்களின் தவறுகளை மறைக்க வேண்டும் என்ற அல்லாஹ்வின் கட்டளைக்கு எதிராக செயல்பட்ட உங்களை போன்றவர்கள் குர்ஆன் சுன்னாவை பற்றி பேசுவதுதான் ஆச்சரியம். அந்த சகோதரி தொடர்ந்து ஆங்கிலத்தில் எழுதுறாங்க. Have you talked to the concerned person before posting it on your social media? You have said you have been getting calls. Have you responded to them and discussed your concerns? Public humiliation is not an act of worshipping Mu'min. Hope you would first correct your mistakes before correcting others. இப்போ உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னு சொன்னீங்க, உங்க கால்ஸ்க்கு வந்து அட்டன் பண்ணி பதில் சொன்னீங்களா? முதல்ல நீங்கள் உங்களை கரெக்ட் பண்ணுங்க, அப்புறம் மற்றவங்களை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ குற்றங்களை மறைக்கணும், இன்னொரு முஸ்லீம் செய்யக்கூடிய குற்றங்களை மறைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களுக்கு ஆதாரங்களை எல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. இதுல சுலைமான் என்ற பெயர் தாங்கி ஐடியில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க எழுதியிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நிறைந்த ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல பரக்கத்தையும் நிறைய பேருக்கு நல்லதை ஏற்றி வைக்கக்கூடிய ஆற்றலையும் அவங்களுக்கு தரட்டும் துவா செய்றேன். அவங்களை யாருன்னு தெரியல, ஆனால் அவங்களெல்லாம் சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன். அவங்க வந்து இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. Sister, this is not about humiliating anyone. It is about standing up for Islamic principles that are being openly violated. Whether or not the bridges gave consent is not the core issue. அதாவது மிக தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து ஹியூமிலியேட்டிங் எனி ஒன், யாரையும் வந்து காயப்படுத்துகிற விஷயம் அல்லது யாராவது ஒருத்தரை போய் எதிர்க்கணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. இது இஸ்லாமிய கொள்கைகளை வேரோடு, இஸ்லாமியத்தோட வேர்ல போய் கை வைக்கக்கூடிய விஷயம். அப்ப அப்படி இஸ்லாமிய வேர்களை விழுமியங்களை அழிக்கக்கூடிய விஷயங்களுக்காக, அதை காப்பாத்துறதுக்காக எடுக்கப்படுகிற விஷயம். Whether or not the bridges gave consent in is not the core issue. In Islam, no one has the right to give consent to something that is clearly impermissible, and public display of beautified images falls under that. Beautiful images வெளியிடப்படுறது அப்படிங்கிறதுல இஸ்லாம் என்ன கொள்கையை வச்சிருக்கு, அது வந்து பெர்மிஷனே கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்த தெளிவுபடுத்துறாங்க. The sister speaking out is not attacking individuals. அவங்க தனிப்பட்ட நபர்களை தாக்குவதற்காக பேசல. She is raising awareness about a harmful trend. இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக கொடுமையான ஒரு ட்ரெண்டு, அந்த ட்ரெண்டுக்கு எதிராக அவங்க விழிப்புணர்வை ஏற்படுத்த தொடங்குறாங்க. அது என்ன செய்யுது அப்படின்னா, that affects the entire community where bridal photos, heavy makeup and private moments are used for business promotion.
ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். உங்களோட பிஸ்னஸோட ப்ரமோஷனுக்காக அந்த மக்களுடைய ஹெவி மேக்கப் ஃபோட்டோவை எடுத்து போடுறது, அவங்களோட ப்ரைவேட் மூமெண்ட்ஸ் எடுத்து போடுறது, இது எல்லாத்தையும் உங்களோட பிஸ்னஸ் ப்ரொமோஷனுக்காக பண்றீங்க. அந்த விஷயங்களுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு விரும்புறாங்க. Business promotion often shared publicly for likes and profit. உங்களோட லைக்ஸ்க்காகவும் உங்களோட ப்ராஃபிட், உங்களோட வருமானத்துக்காகவும் லாபத்துக்காகவும் நீங்கள் இந்த வேலையை செய்கிறீங்க. சமூகத்தில் பல பேர் இப்படி இருக்காங்களே, அதுக்கு எதிராக இஸ்லாம் அவ்வளோ வலிமையான சட்டங்களை வச்சிருக்கு. அதுக்கு எதிரான விழிப்புணர்வை தான் பரப்பணுங்கிறது இந்த பதிவுகளுடைய, இந்த முன்னெடுப்புகளுடைய நோக்கமாக இருக்கு. That is not acceptable Islamically and staying silent only normalizes it. Islamically இது எதுவுமே அனுமதிக்கப்படலை. ரொம்ப அமைதியாகவும் நடந்துட்டு போகுது, இதெல்லாம் நார்மலாக நடக்கிறது தானே அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ஆபத்தானது. Raising a concern through proper channels, whether courts, welfare bodies or jamaats, is not humiliation. நீங்கள் ஜமாத் வழியாகவோ அல்லது நல திட்டங்களை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும், அந்த வெல்ஃபேர் பாடிஸ் அப்படின்னு, நாங்கள் பெண்கள் பாதுகாப்பு குழுவை நிர்மாணித்து தொடர்ந்து தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க நாங்கள் பயணப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோங்கிறத உங்களோட கவனத்துக்கு நான் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த பதிவுகள் நம்மளுக்கு எதிராக நீங்க யார் அப்படின்ற கேள்வி கேட்கிறவங்களுக்கு அது தெரியாது. எனவே பெண்கள் பாதுகாப்பு குழுவின் சார்பாக இந்த பணிகளை தொடர்ந்து செய்கிறோம். அப்போ வந்து வெல்ஃபேர் பாடிஸ் ஆர் ஜமாத்களின் வாயிலாக அல்லது கோர்ட்டுகள் வாயிலாக நம்ம இதுக்கான விஷயங்களை ப்ராப்பர் சேனல் வழியாக ஒரு முடிவுக்கு, ஒரு தீர்வுக்கு கொண்டு வரணும் நல்லபடியா அப்படின்னு நினைக்கிறது ஹியூமிலியேஷன் ஆகாது, மனித உரிமை மீறல் ஆகாது. It is a form of sincere advice and community accountability which Islam strongly encourages. இது இஸ்லாம் அறிவுறுத்தி இருக்கிற மிக வலிமையாக என்கரேஜ் பண்ணக்கூடிய விஷயம். We need more voices like hers. இந்த சகோதரியுடைய குரல் மாதிரி நிறைய பேரோட குரல்கள் இங்க தேவைப்படுது. Who are brave enough to address uncomfortable truths. இன்னைக்கு உலகம் வந்து எனக்கு இது கம்ஃபர்டா இல்லை அப்படின்ற சத்தியத்துக்கு எதிராக நிற்கிது இல்லையா, அவற்றை இந்த அன்கம்ஃபர்டபுள் ட்ரூத் அப்படிங்கிற விஷயத்துக்கு நாங்கள் இது எங்களால் ஒத்துக்க முடியாது, எங்களால் இதுக்கு அக்செப்ட் பண்ண முடியல, இதெல்லாம் அந்த காலத்துக்கு ஆகிற விஷயமா அப்படின்னு நிற்கிற கூட்டத்துக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு பிரேவான தைரியமான நபர்கள் இதை வந்து அட்ரஸ் பண்றது இன்னும் நிறைய வேணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அதுக்கு அந்த பெண்மணி இவங்களுக்கு பதில் சொல்றாங்க. I agree 100% with you about the Islamic principles. நீங்க சொல்ற இஸ்லாமிய கொள்கைகளை நான் 100% ஏற்றுக்கிறேன், நான் வந்து அதுக்கு எதிராளி கிடையாது. She was accusing the makeup artist posting pictures to their audience. அவங்க வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் எடுத்து அவங்களோட பிக்சர்ஸை வந்து அவங்களோட தளங்களில் போடுறத எதிர்க்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அந்த போட்டோவெல்லாம் எடுத்து இவங்களோட பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்க செய்யற வேலையை தானே இவங்களும் செஞ்சிருக்காங்க. அப்போ எப்படி வந்து இவங்க வந்து வாய் திறந்து பேசுவதற்கு தகுதி படைத்தவராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சகோதரி கேட்டிருக்காங்க. Also she has mentioned the name of each artist.
ஒவ்வொரு ஆர்டிஸ்டோட பேரையும் அவங்க நோட்டீஸ் பண்ணி போட்டிருக்காங்க அந்த போஸ்டிங்ல. அப்படி இருக்கும்போது how could this not be humiliating and be considered as creating awareness? இது எப்படி வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதாகும், இது எப்படி மனித உரிமை மீறல் இல்லாம ஆகும்னு அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. She should talk to all those 10 artists that she mentioned in private before posting them on her channel, which has larger number of followers. Larger number of followers வந்து நாங்கள் காட்டிட்டோமா, அவங்கெல்லாம் கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்களா? அப்படிலாம் கிடையாது. நான் எடுத்து நிறைய பேர் நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. This kind of acts should be condemned. ஆக்சுவலாக இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் பதிவு பண்றேன். லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு காட்டுறாங்க, நாங்கள் கொஞ்சம் தான் காட்டணும், கொஞ்சம் பேருக்கு தான் காட்டணும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு கேவலமான தாட்டுன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு ஆளுக்கு வெளியே அந்நியனுக்கு உங்களோட ஃபோட்டோஸ் நீங்க காட்டினாலும் ஹராம் ஹராம் தான். This kind of act should be condemned. We can't allow such acts which is against the Islamic principle too. Which is against the Islamic principle. இது இஸ்லாமிய பிரின்சிபலுக்கு எதிராக இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. Hiding someone faults is the most rewarded acts in Islam. அதே தான் பழையபடி சொல்றாங்க. ஒரு இஸ்லாமிய சகோதரருடைய தவறை மறைக்கிறது வந்து இஸ்லாம் வலியுறுத்துது. அப்படி இருக்கும்போது இவங்க குரான் சுன்னாவை மீறி இருக்காங்க. ஸோ வந்து அவங்க நிறைய அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னா அதுக்கு நிறைய வழி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் நியாயமாக தானே கேட்டிருக்காங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அந்த சுலைமான்ற சகோதரர் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. I did not see those posts by sister Fathima and I was unaware of it. நான் அந்த போஸ்ட்ஸை நான் பார்க்கல, அது சம்பந்தமான விழிப்புணர்வு எனக்கு இல்லை. I understand your concern and agree that the modesty of the brides is important. ஆமாம், ஒத்துக்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பிரைட்ஸோட விஷயங்கள், நீங்கள் பேசியிருக்க எல்லா விஷயங்களும் எனக்கு புரியுது, அதெல்லாம் முக்கியம்தான். பட் ஆனால் இதுக்கு பின்னாடி அவர் சொல்கிற விஷயம் ரொம்ப அழகானது. Let us be fair. These photos were already made public by the makeup teams. இந்த ஃபோட்டோஸ்லாம் ஏற்கனவே அந்த மேக்கப் டீம்னால பப்ளிக் ஆக்கப்பட்டிருக்கு. ப்ரைவேட்டாக போட்டிருக்கவங்க 1000 ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. அதுக்குள்ள இதுக்கு பேர் ப்ரைவேட்டா? இது என்னது விதமான ப்ரைவேட்டுங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். If sister Fathima had not raised the issue, it would have quietly continued and turned into trend trap. நல்லா தான் பாதுகாக்கணும். இன்னைக்கு இருக்க ட்ரெண்டிங் ட்ராப் அப்படிங்கிறது ஒரு விதமான மாய வலை. ட்ராப்னா இந்த வலை வச்சு புறாவை பிடிப்போம், வலை வச்சு சில பிராணிகளை பிடிப்போம். வேடன் வந்து பயன்படுத்தக்கூடிய கருவி வேட்டையாடும் பிராணிகளை பிடிக்கிறதுக்கு அதை ட்ராப். அப்ப இந்த ட்ரெண்ட் ட்ராப் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள சிஸ்டர் இந்த மாதிரியான விஷயங்களை ரைஸ் பண்ணலை அப்படின்னா சத்தமே இல்லாம இதெல்லாம் தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கும். அது போக அந்த இது வந்து ட்ரெண்ட் ட்ராப்புக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா எல்லாரோடதும் சிக்கியிருக்கும் அப்படிங்கிற செய்தியை சொல்றாங்க. Yes, her repost may have amplified it, but from a legal and ethical standpoint, it falls under legitimate public criticism of a public act. இதை அவங்க திருப்பி எடுத்து அதை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க குற்றம் சுமத்துறீங்க. But from a legal and ethical standpoint, it falls under legitimate public criticism of a public act. இந்த அதாவது பொதுநல வழக்கின்படி, இந்த மக்களுக்கான சட்டங்களின்படி இது இந்த பிரிவுக்கு கீழே வருது. அவங்க எடுத்திருக்க நடவடிக்கைகள் இந்த பிரிவுக்கு கீழே சரிதான் வருது. So now because of her action more people are aware. இந்த ஆக்ஷனை எடுக்கும்போது நிறைய பேர் விழிப்புணர்வு அடைவாங்க. ஃபியூச்சர் பிரைட்ஸ், வருங்காலத்தில் கல்யாணம் பண்ணிக்க போற பெண் பிள்ளைகள் என்ன செய்வாங்க? மேபி ப்ரொடெக்டட், அவங்க பாதுகாக்கப்படலாம். நம்மளோட படத்தை எடுத்து இப்படி போடக்கூடாது, நம்ம அப்படி போட்டா நம்மளோட படத்தை எடுத்து யாராவது வெளியிடுவாங்க, நிச்சயமாக இது ஹராம், இது செய்யக்கூடாது, இறைவன் இதை தடுத்திருக்கிறான் அப்படின்னு அவங்க விழிப்புணர்வு அடையலாம். அப்படி இருக்கும்போது வருங்கால பிள்ளைகள் அதுல இருந்து பாதுகாப்பு பெறலாம். ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்போஷர் அவங்க உருவாக்க நினைச்சிருக்காங்க, அதை தான் செஞ்சிருக்காங்க. Let there arise among you a group inviting to good, enjoining what is right and forbidding what is wrong. அத்தியாயம் 3 வசனம் 104 இறைவன் சொல்றான், let there arise among you, உங்களிலிருந்தே ஒருத்தரை நாங்க தேர்ந்தெடுத்தோம். எதுக்கு? நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் அப்படிங்கிற அந்த ஆயத்தை சொல்லும் போது, இதை படிக்கும் போதே வந்து மனசுக்குள்ள உள்ளங்களின் ஒவ்வொரு அடுக்கும் அதிர்றதை என்னால் உணர முடியுது. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணும் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக போராடி கொண்டிருக்கிற நாம் இந்த மாதிரியான தவறான வேலைகளை ரொம்ப சர்வசாதாரணமா செஞ்சுட்டு அதுக்கு நியாயம் கற்பிச்சு கொண்டு நான் திருந்த மாட்டேன், மற்றவர்களையும் திருந்த விட மாட்டேன், என்னுடைய வேலை சரிதான், நான் இப்படித்தான் படம் எடுத்து போடுவேன் அப்படின்னு இருக்கவங்களுக்கு எதிராக நம்மளால என்ன செய்ய முடியும்? இறைவன் நாடாமல் என்ன செய்ய முடியும்? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. ஆனா இறைவன் நமக்குள்ளிருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க இங்க குறிப்பிட்டிருக்கிறத பார்க்கும்போது என் உள்ளத்தின் ஒவ்வொரு அடுக்குகளும் அதிர்கிறது. அந்த ஈமானின் அதிர்வுகள் வல்ல ரஹ்மானினுடைய மன்றத்துல நான் ஒப்படைக்கிறேன், அவனே உதவி செய்யட்டும்ன்ற துவாவோட. So her intention was to correct a public wrong, not to shame individuals. அவங்களோட இன்டென்ஷன் எல்லாமே இந்த பப்ளிக் கரெக்ட் பண்ணணுங்கிறதானே தவிர தனிப்பட்ட மனிதர்கள் யாரையும் அவங்க நோகடிக்கணுங்கிறதுக்காக அவங்க செய்யலைங்கிறது அவங்களோட நடவடிக்கைகள் மூலமாக தெரியுது. And that should be acknowledged. ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. நான் வந்து என்னோட விஷயங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா கூட இவ்வளவு அழகான ஆங்கிலத்தில் என்னால் எழுத முடியுமான்னு தெரியல. ஜசாக்கலா ஹைர் அந்த சுலைமான் என்கிற சகோதரருக்கு. அடுத்து அவங்க கேட்டிருக்காங்க அந்த சகோதரி, if the intention was to correct public, it has to be done in a most respectful manner. According to Tirmidhi 1426, whoever covers the faults of a Muslim, Allah will cover his faults on the day of judgment. So, exposing any individual in the public in order the correct is not acceptable in any way. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க சமூகத்தை திருத்தணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு நிறைய மரியாதையுள்ள முறைகள் இருக்கு. திருமிதியில அதை சொல்லி யார் வந்து ஒரு சகோதரனுடைய தவறை மறைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அல்லாஹ் மறுமையில அந்த லாஸ்ட் ஜட்மெண்ட் டேல வந்து அவங்களோட தவறை மறைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவங்க எந்த ஒரு இண்டிவிஜுவலை வந்து பப்ளிக்ல அவங்க இந்த பதிவுகளை போட்டிருந்தது ஒரு நாள் அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு மறுபடியும் ஒரு ஹதீஸ் சொல்லி போட்டிருக்காங்க. போட்டுட்டு இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க.
அவங்க இந்த படங்களை எடுத்து ஆயிரம் கணக்கான ஃபாலோயர்ஸ்க்கு போட்டிருக்காங்க. மறுபடியும் அதே தான் கேட்குறாங்க, இந்த பெண்களுடைய படங்கள் வந்து அந்த வெளியிட்டிருக்காங்கன்னா அதை எடுத்து இவங்க வெளியிட்டிருக்கிறாங்களே, இது கரெக்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த சகோதரர் பதில் சொல்லியிருக்காரு, you may not like it but the answer is yes. சுபஹான் அல்லா, அல்லாவுக்கு நான் நிறைய நிறைய நன்றி செலுத்துறேன். இப்படியான குரல்கள் வந்து சமூக வலைதளங்கள் வழியாக பதிவாகிறது இல்லை. ஏன்னா இதை தைரியமாக யார் அட்ரஸ் பண்ணுவாங்க, இதை மார்க் அறிஞர்கள் யார் வலியுறுத்துவாங்க, இதுக்காக யார் குரல் கொடுப்பாங்க, அரியாபுரத்திலிருந்து நமக்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய உதவிகள் என்ன அப்படிங்கிற பரிதவிப்போடு தான் நம்ம இந்த வேலைகளை செய்கிறோம். மிகச்சரியாக சொல்லியிருக்காங்க, you may not like it. சிஸ்டரோட இந்த அணுகுமுறை வந்து உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து நேத்துல இருந்து காதுல கேட்டுட்டே இருக்கு, உங்க அணுகுமுறை சரியில்லை, உங்க அணுகுமுறை சரியில்லை அப்படின்னு. You may not like it but answer is yes. சுபஹானல்லாஹ். உங்களுக்கு ஒருவேளை இது பிடிக்காம இருக்கலாம், பட் இது சரியான்னு கேட்டா சரிதான். எப்படின்னு சொல்றாங்க, when someone becomes a public figure or shares content on a public platform, they legally accept that their videos and statements can be reposted, discussed or criticized. The same applies to the makeup teams. அதாவது ஒருத்தவங்க ஒரு பதிவை வந்து சமூக வலைத்தளத்துல போடுறாங்க அப்படின்னா அது விமர்சனத்துக்கு வரும், பொதுமக்கள் பார்ப்பாங்க, ஆதரிப்பாங்க, வெறுப்பாங்க, என்ன வேணா செய்வாங்க. அது கிரிட்டிசம்க்கு ஆளாகும். அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டு தான் சமூக வலைதளங்களை அவங்களோட கருத்துக்களை போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சேம் ரூல்ஸ் வந்து யாருக்கும் பொருந்தும்னா, இந்த பிரைட்ஸோட போட்டோஸை எடுத்து வீடியோஸை எடுத்து போடுறாங்களே பிசினஸ்க்காக, அந்த பப்ளிக்ல போடுறாங்களே அல்லது பிரைவேட்னு சொல்லிட்டு 1000 பேருக்கு காட்டுறாங்களே அவங்களுக்கும் பொருந்தும். The same applies to the makeup teams and brides who allowed their photos to be publicly circulated. Publicly circulated எல்லாம் சுத்திக்கிட்டு தான் இருக்குது. அது சேம், இந்த சேம் ரூல்ஸ் விமர்சனங்களுக்கு உரியதுங்கிறது அவங்களும் விமர்சனத்துக்குரியவர்கள்ங்கிறது பொருந்தும். Once shared in public space, they are open to public reaction, whether praise or criticism. ஒரு தடவை நீங்க பப்ளிக்ல போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பாராட்டுக்குரியதாகவும் இருக்கலாம் அல்லது விமர்சனத்துக்குரியதாகவும் இருக்கலாம். பாராட்டும் செய்வாங்க, திட்டவும் செய்வாங்க, அது வந்து நடக்கத்தான் செய்யும். ரெண்டுக்குமே அப்ளிகபிள் தான். We just have to understand that what Sister Fathima Sabarimala does is not personal attack. Sister Fathima Sabarimala அவங்க என்ன செஞ்சிருக்காங்களோ அது பர்சனல் அட்டாக் கிடையாது. But about holding public actions accountable, especially when they touch on matters of modesty and community ethics. ரொம்ப அழகான விளக்கத்தை தந்திருக்காங்க. அதுக்கு வந்து மறுபடியும் அந்த சகோதரி பேசியிருக்காங்க. The coin always had two sides. ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கங்கள் உண்டு. We should not be taking sides with someone without knowing the whole <clears throat> scenario. The account or the MUA I am taking side with is not holding a public profile. It is a private profile with few hundreds of followers where even her husband or brother were not allowed to follow. She took care of the page so privately that the privacy of her clients should not be misused. But as usual, there would be some vishami in every page who has screenshot the pictures, sorry, stole the pictures and share with Sabarimala, who has posted the screenshots in her page with had some followers. நிறைய போட்டிருக்காங்க, ஜீரோ, நான் கொஞ்சம் கணக்கில் weak. 1 lakh plus followers including men.
Will you justify this as creating awareness? She herself agreed that in one of her videos, even if it's private, the pictures can be taken. Yes, if you appoint a person as a spy in every private page, the pictures can be easily taken. அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு அக்கௌண்ட்டை ப்ரைவேட்டாக வச்சிருக்காங்களாம், சில நூறு பேர் தான் அதில் இருக்காங்களாம். அதில் அவங்க ஹஸ்பண்டோ பிரதரோ கூட ஃபாலோ பண்ண முடியாதான், ஏன்னா யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு கூட அவங்க அலோவ் பண்ணாமல் வச்சிருக்காங்களாம். அந்த பிரைடோட ஃபோட்டோஸ் எல்லாம் அவங்க அதில் போட்டிருக்காங்களாம், கிளைண்ட்ஸுக்கு வந்து காட்டுறதுக்காக அவங்க எதுக்கோ ஒரு காரணத்துக்காக போட்டிருக்காங்க இப்படி சொல்கிறாங்க. அப்படிப்பட்டு இருக்கும்போது அவங்க ப்ரைவேட்ல இருந்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. ப்ரைவேட்டில் இருக்க ஃபோட்டோஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க எடுத்து ப்ரைவேட்ல இருந்து ஃபோட்டோஸ் எடுத்து போட முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆமா, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு பேஜுக்கும் ஸ்பை வச்சிருந்தாங்கன்னா அவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப தான் முடியும். அப்போ அந்த மாதிரி ஸ்பை விஷமி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க. நீங்க வந்து விஷமி வைக்க தேவையில்லை, ஸ்பை வைக்க தேவையில்லை. இன்னைக்கு இருக்க டெக்னாலஜிக்கல் வேர்ல்டுல ஒரு திருடன் திருடணும்னு நினைக்கும் போது, நான் இந்த பிக்சர்ஸை திருடி இருக்கோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. திருடன் திருடணும்னு நினைக்கும் போது எப்படி வேணாலும் எடுப்பாங்க. நான் எடுத்ததுக்காக என்ன நீங்க எதிரியா நினைக்கிறீங்க, மேல கோவப்படுறீங்க, மேல கல் வீசி எறிகிறீங்க, நீங்க சாணியை கரைச்சு ஊத்துறீங்க வார்த்தைகள்ங்கிற பெயர்ல. ஆனால் இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகமா? இந்த உலகம் அத்தனை பாதுகாப்பானதா? உங்க இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய பிரைவேட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க நம்புறீங்களா? அல்லது யூடியூப்ல இருக்க பிரைவேட்டுங்கிற ஆப்ஷனை வந்து எப்படி நம்புறீங்க? இந்த போன்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான இதையும் வந்து சேஃப்னு எப்படி நம்புறீங்க? எது வேணாலும் என்னைக்கு வேணாலும் எப்படி வேணாலும் ஆகலாம். அதுக்கு முன்கூட்டிய வரலாறுகள்ல எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு. பெரிய பிரச்சனை வந்த பிறகுதான் ஐயோ அப்படி பண்ணிட்டோமே. இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள், குடும்ப கட்டுப்பாடு செய்து பிள்ளை பிறந்திருக்கு. எவ்வளவோ சக்சஸ்ஃபுல்லான மெத்தட்ஸ் இருக்கு. அத்தனை சக்சஸ்ஃபுல்லான மெத்தடும் ஏதோ ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆயிருக்கு. நீங்க இங்க எது சேஃப்னு நினைச்சிருக்கீங்களோ அந்த சேஃப் இல்லாம எத்தனையோ விதமான பிரச்சனைகள் சமூகத்துல நடந்திருக்கு இதே சோசியல் மீடியால. அது உங்களுக்கு தெரியல, அந்த ஆபத்து தெரியல. அப்போ நீங்க பிரைவேட்டுன்னு போட்டாலும் பப்ளிக்னு போட்டாலும், நீங்க பிரைவேட்டுன்னு போட்டு 1000 பேரை உள்ள ஃபாலோயர்ஸ் வச்சிருந்தாலும், நீங்க சில நூறு பேருன்னு வச்சிருக்கீங்களே, சில நூறு பேருக்கு எப்படி ஒருத்தவங்களோட படத்தை நீங்க காட்ட முடியும்? பிரைவேட்ல சில நூறு பேருக்கு நாங்க வந்து உள்ள ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கோம்னு சொல்றீங்களே, அவங்க எல்லாம் பெண்களாவே இருக்கட்டும், ஆண்கள் இல்லாம இருக்கட்டும், அந்த பெண்களுக்கு நீங்க அலங்காரத்தை எப்படி வெளியில யாருன்னு தெரியாதவங்களுக்கு காட்டுவீங்க? 1000 பேர் அப்படிங்கிறது, 800 பேர் அப்படிங்கிறது, 900 பேர் அப்படிங்கிறது, 700 பேர் அப்படிங்கிறது என்னது? இது வந்து ஷரியத்துல இருக்குதா? மார்க் அறிஞர்கள் பதில் சொல்லணும், இதுக்கெல்லாம் ஆலிம்கள் பதில் சொல்லணும். இது ஷரியத்துல இருக்குதா? அலங்காரத்தை வெளியில் காட்டுவது அப்படிங்கிற அந்த முறை, 700 பேருக்கு 500 பேருக்கு நாங்கள் காட்டுறோம், நாங்கள் அதுக்கு அனுமதி தர்றோம்னு ஒரு பிள்ளை தன்னுடைய போட்டோவை வந்து மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கு அனுமதி இருக்குதா? அப்ப இந்த கேள்விகளை எல்லாம் அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த சகோதரர் பதில் சொல்லியிருக்காரு. சுபஹானல்லாஹ். Sister, yes, it is true that Islam teaches us to cover the faults of our fellow Muslims. இப்போ சகோதரர்களோட தவறுகளை மறைங்கன்னு சொல்லி இஸ்லாம் சொல்லியிருக்கு, உண்மைதான். But this applies to private sins done in secret, not to public actions.
இது எப்போ அப்படின்னா, ஒருத்தன் தப்பு செய்யறது ரகசியமாக இருக்குது, ஒருத்தன் தப்பு செய்யறது வந்து பிரைவேட் சின்னாக இருக்குது, தனிப்பட்ட பாவமாக ஒருத்தனோட இது இருக்குதுங்கும் போது தான் இது அப்ளிகபிளே தவிர பப்ளிக் ஆக்ஷன்ஸுக்கு, பொதுமக்களினுடைய விஷயத்துக்குன்னு வரும்போது அது அப்ளிகபிள் ஆகாது. That go against Islamic values and are promoted openly. இஸ்லாமிய விழுமியங்களை உடைக்கும், அது ஓப்பனாக இஸ்லாமிய விழுமியங்களை உடைக்கும் அப்படின்னா அது ஒருபோதும் இந்த விஷயத்தை அதுக்கு அப்ளை பண்ண முடியாது. When something is done publicly and becomes a source of influence or fitna, it is not called a hidden fault. குழப்பத்துக்கும் இஸ்லாமிய விழுமியங்களுக்கு மாறாகவும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் பப்ளிக்காக இருக்கும் அப்படின்னா அதை ஹிடன் ஃபால்ட் அப்படின்னு ஒருபோதும் எடுக்க முடியாது. It becomes a matter of nasiha and public correction. இது நிச்சயமாக பொதுத்தள முழுவதும் கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்படியான ஒரு உரையாடல் நடந்து முடிஞ்சிருக்கு. என்ன மாதிரியான மனிதர்கள் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். நீங்கள் இன்னைக்கு வந்து எனக்கு இவ்வளோ கேள்விகளை கேட்க முடியுது உங்களால். இன்ஸ்டாகிராமில் கேட்குறீங்க, ஃபேஸ்புக்கில் கேட்குறீங்க, யூடியூப்ல கேட்குறீங்க, உங்களால் வந்து வாய் திறந்து கேள்வி கேட்க முடியுது, ஃபோன் பண்ணி கேள்வி கேட்குறீங்க, மிரட்டுறீங்க, யார் உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது அப்படின்னு கண்ணா பின்னான்னு அந்த வீட்டில் இருக்க தந்தை கத்துறார், வீட்டில் இருக்கிற கணவர் கத்துறார், வீட்டில் இருக்க அண்ணன் கத்துறார், வீட்டில் இருக்க தம்பி கத்துறார், ஆண்கள்லாம் வந்து ஃபோன் பண்ணி கத்துறாங்க, உங்களுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது? நான் அதே கொஸ்டின் உங்ககிட்ட திருப்பி கேட்குறேன், உங்களுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது? இந்த பிரைட்ஸோட படங்களை எடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது? உங்க பிஸ்னஸ்க்காக இதை பயன்படுத்திக்கிறதுக்கு உங்களுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது? அதுக்கு அனுமதி தந்த அந்த பெண்களை பார்த்து கேட்கிறேன், அமானிதம் என்கிற உங்களின் உடலின் அலங்காரத்தை வெளியே காட்டுவதற்கு இறைவன் தடை செய்த விஷயத்தை வெளியே கொடுப்பதற்கு உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? உங்களுக்கு தெரியும் தானே, அலங்காரத்தை வெளியில் காட்டக்கூடாது என்று திருக்குரானில் இறைவன் சொல்லியிருக்கிறான், அதை பெண்களுக்கு தடுத்திருக்கிறான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே? அப்படி இருந்தும் நீங்க அனுமதி கொடுத்து எங்களோட மேக்கப் ஆர்டிஸ்டை வளர்த்தணுங்கிறதுக்காக, அவங்கள காப்பாற்றணுங்கிறதுக்காக, அவங்களோட பொருளாதார தேவைக்காக எங்களோட ஃபோட்டோவை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னா இஸ்லாம் தடை செஞ்ச விஷயத்த அவ்வளோ அழகா செய்யறதுக்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? இன்றைக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கேள்வி கேட்குறீங்க? என்கிட்ட பேசுறீங்க, சத்தம் போடுறீங்க, அணுகுமுறை சரியில்லைன்னு பேசுறீங்க, இன்னும் என்னென்ன பேச முடியுமோ, என்னென்ன விதத்துல கத்த முடியுமோ எல்லாம் செய்றீங்க. நாளைக்கு மறுமை என்ற ஒரு நாள் வரும். அந்த நாளில் இறைவன் உங்களுடைய வாயை கட்டி விடுவான். இறைவன் தடுத்த விஷயத்துக்கு எதிராக நீங்கள் செயல்படும் போது இறைவன் உங்களோட வாயை கட்டி விடுவான். நீங்க எந்த பதிலும் சொல்ல முடியாது. நான் தடுத்த விஷயத்தை நீ எப்படி செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது அந்த விஷயத்துக்கான தண்டனை என்று இறைவன் உங்கள் பக்கம் திரும்பினால் நீங்கள் என்ன ஆவீர்கள்? நான் செய்கிற இந்த ஒவ்வொரு வேலையும் தனிப்பட்ட எந்த நபரையும் எனக்கு தெரியாது. படைத்த இறைவனை சாட்சியாக வச்சு சொல்றேன். நான் 10 ஊர் பதிவுகளை எடுத்து என்னுடைய தளங்களில் வெளியிட்டேன் அப்படின்னா அதில் யாரையுமே எனக்கு தெரியாது. எந்த மேக்கப் ஆர்டிஸ்டையும் எனக்கு தெரியாது, யாரையும் எனக்கு தெரியாது. தனிப்பட்ட யாரும் என்கிட்ட வந்து இதை எதிர்த்து நீங்கள் வேலை செய்யணும்னு யாரும் எனக்கு சொல்ல கிடையாது.
ஏன்னா நீங்கள் உங்களை சில பேர் வந்து கேள்வி கேட்குறீங்க, இது ஏதோ எங்கள் குடும்பத்தை வந்து டார்கெட் பண்ணி எங்கள் குடும்பத்தை திட்டமிட்டு ஏதோ செய்யணும்னு நினச்சிருக்காங்க போல அப்படின்னு. எனக்கு யாரையுமே தெரியாது, படைத்த இறைவன் சாட்சியாக இருக்கிறான். என்னுடைய நோக்கம் இந்த பிரைடல் மேக்கப் அப்படிங்கிற பேரில் அலங்காரத்தை வெளியே காட்டுவது அப்படிங்கிற விஷயத்தை தடுக்கணும். இப்படி படங்கள் வெளியிடப்படுவது, வீடியோஸ் வெளியிடப்படுவதை தடுக்கணும். திருக்குரானுக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த செயல்கள் தடுக்கப்படணும். இந்த சீர்திருத்த பணி நடந்தால் ஏதாவது நல்லது நடந்துராதான் இந்த உலகத்துல? அல்லாஹ் ஒரு விஷயத்த சொல்றான் அப்படின்னா, அவன் ஒரு விஷயத்தை தடுக்கிறான் அப்படின்னா படைத்த இறைவனுக்கு தான் தெரியும் அதுக்கு பின்னாடி இருக்க ஒவ்வொரு வேல்யூஸும். அதை மீறக்கூடியவர்கள் எப்படி இறை நம்பிக்கையுடைய இறை அச்சமுள்ள மனிதர்களாக இருக்க முடியும்? அது பிரைடல் மேக்கப் பண்ற ஆர்டிஸ்டா இருக்கட்டும், அனுமதி கொடுத்த பெண்களா இருக்கட்டும், அந்த பெண்களுக்காக இன்றைக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு பேசக்கூடிய குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், அவங்க ஆண்களா இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், எப்படி இறை நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க முடியும்? இறைவனுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், மறுமைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். என்னோட நோக்கம் வந்து அந்த போட்டோஸை எடுத்து போட்டு நான் வந்து உங்களுக்கு எதிராக செயல்படணும் அப்படின்னு இருந்திருந்தால் நான் வந்து அதை அப்படியே டெலிட் பண்ணாமே வச்சிருந்திருப்பேன். ஒரு மணி நேரம் என்னுடைய தளங்களில் படங்களை வெளியிட்டதற்கே இவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் காலங்காலமாக வச்சிருக்கிறீங்க உங்களோட பேஜஸில். எப்படிங்க அடுத்த ஒரு பெண்ணுடைய மேக்கப்பை எடுத்து அந்த பெண்ணுடைய அலங்கார உடல் அலங்காரத்தை எடுத்து இன்னொருத்தர் காட்டி இது மாதிரி நான் பண்ணுவேன், இதெல்லாம் என்னுடைய மாடல்ஸ் அப்படின்னு எப்படிங்க காட்டுறீங்க? இன்னொரு சமூகத்தில் யாரோ மற்றவங்க பண்ணுறாங்கன்னா முஸ்லீம்கள் அப்படி செய்ய முடியுமா? நமக்கு இறைவன் சொர்க்கத்துக்கான நேர்வழியை தந்திருப்பதாக சொல்றானே, இந்த பாதையில போனால் அந்த நேர்வழி கிடைக்காது. நாளைக்கு நஷ்டவாளி யார்? நான் இதை செஞ்சது தவறு அப்படின்னா நிச்சயமாக நான் இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்கிறேன். இதே தளத்துல ஒரு சகோதரி வெளியிட்டிருக்காங்க, நான் 60க்கும் மேற்பட்ட மணப்பெண்களை அலங்காரம் செய்திருக்கிறேன், போவேன் அலங்கரிப்பேன் வந்துடுவேன், எனக்கு அல்லாஹ் நிறைய நிறைய பரக்கத் செஞ்சிருக்கான், சிறப்பாக பரக்கத் செஞ்சிருக்கான். இது வரைக்கும் ஒரு ஃபோட்டோ கூட நான் எடுத்ததில்லை, இத்தனை வருஷமா அந்த பணியை செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு சகோதரி போட்டிருக்காங்களே, நீங்க எப்படி போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை விளாக் போட்டு விற்கிறீங்க? ஒரு மோசமான அணுகுமுறை. இந்த விஷயத்துக்கு எதிராக நிச்சயமாக விழிப்புணர்வை நாங்கள் தொடர்ந்து பரப்புவோம் இன்ஷா அல்லாஹ். இறைவன் அதற்கு நேரடி உதவியை செய்யட்டும் அப்படிங்கிற துவாவை நாங்கள் அதிக அதிகமாக முன்வைக்கிறோம். முஃமின்கள் இன்னும் அதிக அதிகமாக, இறை நம்பிக்கையாளர்கள் இன்னும் அதிக அதிகமாக உங்களுடைய துவாக்களை இவற்றுக்கு எதிராக முன்வைங்க. பெண் பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும். பெண்கள் தாங்கள் அலங்கார பொம்மைகள் கிடையாதுங்கிறத உணரணும். உணரலைன்னா எப்படி அல்லாஹ் நெருங்க முடியும்? இறைவன் தடுத்து ஒரு விஷயத்தை சிறப்பாக செஞ்சுட்டு இறைவனை எப்படி நெருங்க முடியும்? பிறகு எப்படி நம் பிள்ளைகளை வழி நடத்த முடியும்? பிறகு எப்படி சொர்க்கத்துக்கான முன்னேற்றத்தை அடைய முடியும்? ஹராமான வேலையை செஞ்சு கிடைக்கிற ஒரு ஒரு காசுல இருந்து எப்படி பரக்கத்து கிடைக்கும்? எப்படி நம்ம நல்லா இருப்போம்? வேண்டாம். இந்த நொடியிலிருந்து மாத்தணும்னா மாத்திரலாம்.
எல்லா மேக்கப் ஆர்டிஸ்டுகளுக்கும் சொல்கிறேன், உங்களோட பேஜஸில் இருக்கக்கூடிய நீங்கள் போய் மேக்கப் பண்ணி அதை மாடல்ஸாக எடுத்து போட்டிருக்கீங்களே, அவங்க அனுமதி கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ எல்லாத்தையும் தயவு செய்து டெலீட் பண்ணுங்க. அல்லாவுக்காக டெலீட் பண்ணுங்க. அந்த மாடல்ஸை காமிச்சு தான் உங்களுக்கு பிஸ்னஸ் வரணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு பிஸ்னஸ் வரணும் அப்படின்னா அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரணும். உங்களுக்கு ஹலாலான வருமானம் வரணும்னா அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரணும். உங்கள் தட்டுக்கு சோறு வரணும்னா அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வர முடியும். இறைவன் நாடிட்டானா இது எல்லாத்தையும் அழிச்சிருவான். திருக்குர்ஆன்ல இறைவன் சொல்றான், நான் அதிக அதிகமாக கொடுப்பேன். எனக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் தொழுகையாளியாக இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அதிக அதிகமாக கொடுப்பேன். என்னென்ன கேட்குறாங்களோ கேட்காத அளவுக்கு இன்னும் அதிகமாக கொடுப்பேன். ஒரு தவணை வைத்திருக்கிறேன், அந்த தவணை வருகிற வரைக்கும் தான் அதை நான் கொடுத்து கொண்டிருப்பேன், பிறகு மொத்தமாக அழிப்பேன் என்று இறைவன் சொல்கிறான். வார்த்தைகளுக்குள்ள இருக்க கோபம் புரியுது, அந்த அக்கினி புரியுது. அதை பார்த்து பரிதவிச்சு அழக்கூடிய மனநிலையில பலவீனமான மனித கூட்டமாக நாம் இருக்கிறோங்கிற பலவீனமும் பரிதவிப்பும் விளங்குது. ரெண்டுக்கும் இருக்க விஷயத்தை உணர்றதுனாலதான் நன்மையை விதைக்கும் தீமையை தடுக்கவும் முஃமின்களுடைய குரல் ஒன்றிணையணும் அப்படின்னு நாங்கள் இந்த பணியை செய்யணும்னு தொடங்கியிருக்கோம். மூன்று விஷயங்கள்: வட்டி, வரதட்சணை, வசீகரமான உடை அலங்காரம். இது மூன்றுக்கும் எதிரான, இந்த மூன்று வகரங்களுக்கும் எதிரான போரை தொடுத்திருக்கிறோம். இந்த மூன்று வகரங்கள் ஒழிக்கப்பட்டால் நாம் நிச்சயமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சிகரத்தை அடைய முடியும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த பணிகளை செய்து நாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய இறைவனே நமக்கு நேர்வழியை காட்டுவானாக. அவனே விரல் பிடித்து நமக்கு வழிநடத்தி செல்வானாக. இந்த அறியாமை தளத்திலிருந்து இஸ்லாமிய பெண்களையும் பெண் பிள்ளைகளையும் இறைவன் பாதுகாப்பானாக. அலங்காரத்தை நோக்கி நகர்த்தாமல் அறிவு தளங்களை நோக்கி நகர்த்த நம் பிள்ளைகளுக்கு அவனே வழிநடத்துவானாக. நிறைய துவாக்களோடு நீங்களும் அதிக அதிகமாக துவா செய்யுங்கள் என்ற கோரிக்கையோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.